வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ரெண்டு motor ஃபிட் பண்ணிவிட்டு ஒரு வீட்டுக்கு ரெண்டு motor ஃபிட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு டெலிவரி மட்டும் டேங்கில் போய் எப்படி பைப் லைனை விடலாம் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவுட்ரு பிளம்மிங் ஒர்க்லாம் தனியாக போடுறேன். இது வந்து சம்பு தொட்டி ஒரு motor ஒன்று, ப்ளஸ் வந்து போர் motor ஒன்று, ரெண்டு motor இங்கே ஃபிட் பண்ணி ரெண்டு motor இருக்குது, ரெண்டு motor ஃபிட் பண்ணுங்கள். ஆனால் ஒரே ஒரு டெலிவரி லைன் மட்டும் அடிங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஒரே ஒரு லைன் மட்டும் ஒரு இன்ச்சு டெலிவரி லைன் எடுத்து வந்திருக்கோம். ரெண்டு motor போடுற மாதிரி இருந்தாலும் போடலாம், ப்ளஸ் ஒரு motor மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணலாம். வால்வு தான் மாற்றாமல் வேணும்னு கேட்டாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து நான் ரிட்டர்ன் வால்வு ஒன்று வாங்கிட்டோம். நான் இந்த நான் ரிட்டர்ன் வால்வு கரெக்டாக டேரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி போடணும். இது வந்து பேடு டைப்பு, ஸ்ப்ரிங் டைப் போடாதீங்க, பேடு டைப்பு போடுங்க. ஸ்ப்ரிங் டைப்பு தான் கொஞ்சம் மோட்டருக்கு லோடு கொடுக்கும், பேடு டைப்னால் கொஞ்சம் நார்மலாக இருக்கும், கரெக்டாக போயிட்டு இருக்கும். ஈஸியாக மோட்டருக்கு லோடு கொடுக்காம ஈஸியாக போயிட்டு இருக்கும். இது ஒரு இன்ச்சு ரெண்டு வாங்கிட்டோம். இது வந்து போரு வந்து மண் துத்துட்டாங்க, அதனால் போருக்கு எண்டு கப்பு தான் போட்டு இப்போ கிளியர் பண்ணுறோம் நம்ம. இந்த வீடு அவுட்ரு ஒர்க்கு கன்சீல் ஒர்க்குன்னு தனித்தனியாக போடுறோம். இப்போ எயிட் எம் பாஸ்னர் அடித்து இந்தமாரி சேண்டை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இது வந்து பழைய புது சேண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. பழைய சேண்டு தான் க்ரீன் கலர் இருக்குது பாருங்கள், அந்த சேண்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம அதுக்கேற்ற மாரி அட்ஜஸ்ட் பண்ணி முறுக்கிட்டுருக்கோம். இப்போ வந்து சேண்டில் motor முறுக்கியாச்சு. நம்ம வந்து சம்பு தொட்டிலேருந்து ஒரு லைன் எடுத்தோம் பாருங்க, நம்ம ஃபுட்பாலில் தான் மாட்டி அதில் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் போட்டு எல்லு போட்டு டெலிவரிக்கு கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ இதில் டீ போட்டு நம்ம வந்து ஏ தண்ணி ஊற்றுற மாரி வச்சுட்டு ஒரு ஏர் ஊற்ற ஏருக்கு தண்ணி ஊற்றுற மாரி வச்சுட்டு அதுலேருந்து கொண்டு போக வேண்டியதான். இப்போ மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் போட்டு ஒரு டீ போட்டாச்சு. ஏன்னா இந்த தண்ணி ஊற்றுறது ஏன் தள்ளி வைக்கிறேன்னா மோட்டரில் தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக. இப்போ சென்டரில் நான் ரிட்டர்ன் வால்வு போட்டு அதில் டீ போட்டு கனெக்ட் பண்ணிட வேண்டியதான். ஒரு motor ஃபினிஷ் ஆகும். இப்போ இது யூனி இதில் வந்து நம்ம வந்து இதில் வந்து எம்டியை அறுத்துட்டு ஏற்றுங்க, ஏன்னா கொஞ்சம் த்ரெட்டு தான் பிடிக்கும். கொஞ்சம் ஒரு அளவுக்கு அறுத்துட்டு ஏற்றுனீங்கன்னா நான் ரிட்டர்ன் வால்வில் கரெக்டாக கொஞ்சம் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஃபிட் பண்ணியாச்சு, நான் ரிட்டர்ன் வால்வு சென்டரில் போட்டாச்சு. இப்போ ஒரு motor டெலிவரி ஆகிடும். இந்த டெலிவரி வந்து இன்னொரு டெலிவரி நான் ரிட்டர்ன் வால்வு அதேமாரி போடுறோம். இது போடாமல் இருக்கலாம், நம்ம அம்புக்குறி அதுக்கு ஏற்ற மாதிரி போடாமல் ஃபுட்பால் ஸ்ப்ரிங்கில் தாங்கிட்டு நிற்கும். ஃபுட்பால் அடிக்கடி போகும் உங்களுக்கு. இப்போ போர் வந்து சாக்கை போட்டு மூடி இதேமாரி நிலைமையில இருந்துச்சு. நம்ம வந்து அறுத்துட்டு எண்டு கப்பு போட்டு கொஞ்சம் பைப்பு ஹைட்டு கேட்டாங்க, அந்த அளவுக்கு ஹைட்டு தூக்கிப்போம். இது வந்து எஸ்டபிள்யூ இருக்கலாம் படித்து இன்னொரு motor செட் பண்ணோம். அது வாசலில் இருக்குது, அதை செட் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து போரை செட் பண்ணி ஒரு யூனியன் போட்டாச்சு. அங்கே கட்டை கட்ட போடுறாங்க ஒன்றுக்கு ஒன்று. இப்போ எஸ்டபிள்யூ இருக்கலாம் வச்சு அடித்து இதேமாரி டைப் ஆஃப் motor இருக்கிறதுனால நம்ம வந்து செல்ஃப் ரிங் motor இது தனியாக சாண்ட் அடித்து தனித்தனியாக இது பண்ணியாவது. இதில் வந்து டெலிவரி வந்து அப்படியே விட்டுற வேண்டியதான் நம்ம. இப்போ இதில் வந்து இதுலேயும் ஃபார்ட்டி ஃபைவ் போட்டு எஸ்டபிள்யூ இருக்கலாம் போட்டிருக்கோம். கீழே கார்பரேஷன் வாட்டர் லைன் போது இன்புட்டு கொடுத்தாச்சு. motor யூனியன் அது கட்டை கட்ட போகிறாங்க, அதனால யூனியன் போட்டு வச்சுருக்கோம். கட்டை கட்டினா அந்த பைப்பு ரிமூவ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இது வழியாக non return valve போட்டாச்சு. இதில் வந்து என்னத்துக்காக இதேமாரி ஏர் இந்த ரெண்டு non return valve போடுறோன்னா அந்த ஃபுட்வால் போகாமல் இருக்கிறதுக்காக தான் நான் ரிட்டர்ன் ஒரு ரெண்டு motor ப்ளஸ் ஒரே டெலிவரியில் போயிடும். இன்னொரு லைன் அடிக்கணும்னு அவசியம் இருக்காது நம்மளுக்கு. இப்போ இது வந்து ஏர் வைக்கிறதுக்காக, இது வந்து வீடு ஒர்க்கு டைல்ஸ் போடுற ஒர்க்கு நடக்கிறதுனால நம்ம வந்து அதை டெலிவரி மட்டும் வச்சுக்கிட்டோம். அப்புறமா நம்ம கட் பண்ணிவிட்டு ஏருக்காக வச்சுக்கலாம். இப்போதைக்கு இந்த சம்பு தொட்டிலேருந்து இருக்கிற போர்லேருந்து யூசேஜுக்காக வீடு யூசேஜுக்காக எடுப்பாங்க. அதனால் இப்போ டெம்பரவரியாக அந்த ஓஸ் ஒரு ஓஸ் காலர் போட்டு வச்சுருக்கோம். மற்றபடி டெலிவரி எல்லாமே ஒரே டெலிவரியாக முடிஞ்சிட்டு ரெண்டு மோட்டரும் ஃபிட் பண்ணியாச்சு ஃபுல்லாக. உங்களுக்கு ஈஸியான மெத்தடாக இருக்கும். இதேமாரி பண்ணுங்கள் நீங்கள், கொஞ்சம் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். மேலே ஷீட் அடிச்சுட்டு மேலே ஃபுல்லாக பாக்ஸு மோட்டருக்கு சேஃப்டியாக கவர் பண்ணிடுவாங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக சேஃப்டியாக கவர் பண்ணிடுவாங்க. இந்த அவுட்ரு ஒர்க்கு எல்லாம் பிளம்மிங் ஒர்க்கு பார்த்தது வீடியோ எல்லாத்தையும் தனித்தனியாக போடுறேன், அது ஃபுல்லாக பாருங்கள். தனித்தனி வீடியோ பிரித்து பிரித்து போட்டிருப்பாங்க, அதை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம motor போர் motor ஆன் பண்ணி பார்த்துச்சு, ஃபுல்லாக ப்ரெஷரில் அடிக்குது தண்ணி. டெலிவரி ஆகாது, ஏன்னா நான் ரிட்டர்ன் வால்வு இப்போ வழியாக பைப் லைன், ஏன்னா ரெண்டு ஃப்ளோர் இது, கிரவுண்ட் ஃப்ளோர் ஒன்று, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒன்று. சம்பு தொட்டிலேருந்து பழைய தண்ணி இருக்குது, இன்னும் கார்பரேஷன் வாட்டர் லைன் வரல. மழை தண்ணி இருக்கிறதுனால அது ஒரு பம்ப் பண்ணிவிட்டு நம்ம இதையும் ஆன் பண்ணி பார்த்துப்போம். நம்ம தண்ணி எடுக்க தொட்டியில் உள்ள மழை தண்ணி எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறமா மோல்டு பண்ணி ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிப்பாங்க. இப்போ ரெண்டு மோட்டருக்கு இது லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக மேலே போகுது ஃபுல்லாக. இப்போ கார்பரேஷன் வாட்டர் செக் பண்ணிப்போம். இப்போ போர் ஒன்று, சம்பு தொட்டி ஒன்று ஃபுல்லாக முடிஞ்சிட்டு கம்ப்ளீட் ஆகிட்டு இதில் வந்து நம்ம வந்து check valve வந்து நம்ம ஃபுட் வால்வு வந்து அந்த தண்ணி தொட்டியில் இல்லை, நம்ம பழைய மோ check valve இருந்துச்சு, அதை வச்சு போட்டாது ஃபுல்லாக. இப்போ தண்ணி இந்த motor எடுத்தாவது ரெண்டு மோட்டரும் இப்போ டெலிவரி ஆக ஆரம்பிச்சிட்டு ரெண்டு மோட்டரும் ஒரே டைமில் போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஏறும். இந்த motor போட்டாலே ஏறிக்கும். அவங்க வந்து வால்வு ஆப்ரேட் பண்ணணும்னு அவசியம் இருக்காது உங்களுக்கு. ரெண்டு இதையும் ஒரே டைமில் போட்டால் கூட சீக்கிரம் கூட ஏறும். மேலே ஆயிரம் லிட்டர் டேங்கு தான் வச்சுருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் வீடியோ பார்த்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.